அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, அன்பர்களே, மீண்டும் ஒரு ரமலானை சந்தித்து அதன் பெரும் பகுதியை நாங்கள் அழகான முறையில் கழித்து விட்டோம். இன்னும் ஒரு சில நாட்கள் இந்த ரமலான் எங்களோடு பயணிக்க இருக்கிறது. நாம் இந்த ரமலானில் நிறைய நல்ல விடயங்களை கேட்டிருப்போம், ஏன் நிறைய இபாதத்தும் செஞ்சிருப்போம். ஆனால் ரமலான் அது வெறும் இபாதத்தோடு முடித்து கொள்ள வேண்டிய ஒரு காலம் அல்ல. ரமலான் உங்களுக்கு வாழ்வியலை படித்து தரக்கூடிய ஒரு மாதம். ரமலான் உங்களை மாற்ற வந்த ஒரு மாதம். உங்களையும் தான், என்னையும் தான், ஒவ்வொரு தனி மனிதனையும் ரமலான் வந்திருக்கிறது, அது உங்களை சற்று மாற்றிவிட்டு செல்வதற்காகத்தான். ஏன் அது இப்படி சொல்றேன் என்றால், ரமலானில் இபாதத் செய்வோம். ரமலான் முடிஞ்சதுக்கு பின்னால் அந்த இபாதத்துடைய ஆர்வங்கள் சற்று குறையலாம், வேலை சோழிகளில் பிஸியாகலாம், அப்படி அந்த இபாதத் மங்கி போயிடும். மீண்டும் ஷாபான் வரும்போது, ரமலான் வரும்போது ஆர்வத்தோடு இபாதத்து செய்வோம். இது வெறும் இபாதத்துக்கான ஒரு மாதம் அல்ல. ரமலானில் பசித்திருக்க வச்சிருக்கிறது உங்களுக்கு ஏழைகளுடைய அந்த கஷ்டத்தை உணர்த்துறதுக்காக மட்டுமில்லை, இது உங்களுடைய குணாதிசயங்களை, உங்கள்கிட்ட நல்ல குணங்களை, நல்ல கேரக்டரை உருவாக்குறதுக்காக இந்த ரமலான் ஒரு பயிற்சி தந்து கொண்டிருக்குது. வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை, சில தடுக்கப்பட்ட பாவங்களாக இருக்கலாம், பேச்சுகளாக இருக்கலாம், அது விட்டுக்கொள்ள கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி நானும் நீங்களும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குது. தேவையில்லாத பாவனைகள் உள்ளவர்கள், சிகரெட் போன்ற பாவனைகள் உள்ளவர்கள் சொல்லுவாங்க, அதை விட்டுக்கொள்ள கஷ்டமாக இருக்குது. ஆனால் ரமதான் சுபகிலிருந்து மகரிப் வரை உங்களுக்கு உணர்த்துகிறது, என்னால் அதை விட முடியும் என்பதை உணர்த்துகிறது. எனவே இந்த ரமதான் உங்களுக்கு வாழ்வியலின் ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. என்னால் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த எத்தனையோ விடயங்கள் என்னால் முடியும், நான் அதை காலையிலிருந்து இஃப்தார் வரைக்கும் நான் அதை செய்யாமல், பேசாமல், ஈடுபடாமல் தடுத்து என்னை வைத்திருக்கிறேன். எனவே ரமலானின் முதலாவது பாடம் உங்களுக்கு என்னவென்றால், என்னால் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த எத்தனையோ தப்புகளும் தவறுகளும் நடவடிக்கைகளும் என்னால் அதை விட முடியும் என்பதை உணர்த்துகிறது. எனவே இந்த ரமலானை பயன்படுத்தி வாழ்க்கையில் இருந்த ஏதோ ஒரு தவறை, தப்பை வாழ்க்கையிலிருந்து இல்லாமலாக்குவோம். அடுத்த ரமலான் வரும் வரை அது என்னிடம் நடக்காமல் பயிற்சி எடுப்போம். அப்படி செய்தால் இந்த ரமலான் எனக்கும் உங்களுக்கும் ஒரு வெற்றியான ரமலானாக இருந்திருக்கும்.